ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு பெரிய பெண்டன்ட் கொண்ட லக்ஷ்மி பெண்டன்ட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கெம்பு ஸ்டோனோடு உள்ளது. இந்த மாதிரி ஒரு பால் டைப் வந்து அதுக்கப்புறம் இந்த செயின் வந்திருக்கு. இந்த செயினோட டிசைன் பாருங்கள். இதுக்கு நல்ல பெரிய ஜிம்கா போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல கோல்டு மேட்டுங்க இது. மேட்டுனா உங்களுக்கு செப்பு கலர் வராது, கோல்டுலேயே மேட் ஃபினிஷ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மேட் ஃபினிஷிங். ரொம்ப சூப்பரான ஒரு செட்டு. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 750 மட்டும்தான். 750க்கு ரொம்ப சூப்பரான இந்த மேட் கோல்டில் உள்ள பெரிய பெண்டன்ட் உள்ள லாங் செயின். செயின் நல்லா லென்த்தாகவே இருக்கும். உங்களுக்கு பின்னாடி வந்து அட்ஜஸ்டபிள் ஹூக்கும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் இறக்கி போடுறதுனால போடலாம், இல்லை நல்லா ஏற்றி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் 7904345944. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட Kurinji Jewels சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட Kurinji Jewels இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அந்த பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டெய்லி போடக்கூடிய அப்டேட் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா கெம்பும் க்ரீனும் கலந்த மாதிரியும் ஒரு செட்டு இருக்குது, அதை காமிக்கிறேன். இது வந்து ஃபுல்லாக கெம்பு ஸ்டோன். இந்த இயரிங்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்காவிலையும் ஃபுல்லாக கீழே லேயர் ஃபுல்லாக கெம்பு ஸ்டோன் வந்துடுது. ஃபுல்லுமே ஜிம்கா ஃபுல்லுமே இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான ஒரு செட்டு. இந்த ஜிம்கா போட்டிங் ஜிம்காவே உங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் தனியாக வாங்கணுன்னா ஒரு 400 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இந்த செட்டுக்கு இந்த ஜிம்கா பேர் பண்ணி வந்திருக்கு. இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜிம்கா மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஜிம்காவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 350 ப்ளஸ் ஷிப்பிங்குங்க. இந்த ஜிம்கா மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நல்ல பெரிய ஜிம்கா, நீங்கள் நல்லா பெருசாக ஜிம்கா போடுவீங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஜிம்கா போட்டாலே போதும் உங்களுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டு மேட்டில் ஜிம்கா. நெக்ஸ்ட் அதே செட்டிலே பாருங்கள். இது வந்து கெம்பும் க்ரீனும் கலந்து வந்திருக்கு பாருங்கள் ஸ்டோன்.
இந்த மாதிரி பால் வந்து அதுக்கப்புறம் செயின் வந்திருக்கு. பின்னாடி உங்களுக்கு அட்ஜஸ்டபிளில் ஹூக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செயின் வந்து நீங்கள் எந்த லென்த்தில் வேணாலும் இறக்கியும் ஏற்றியும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு பெரிய பெண்டன்ட் உள்ளது. நல்ல ஒரு பெரிய பெண்டன்ட் உள்ள லாங் செயின். இந்த பெண்டன்ட் டிசைன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோல்டு மேட்டுங்க இது. நல்ல ப்ரீமியம் மேட் ஃபினிஷில் ரொம்ப சூப்பரான ஒரு செட்டு. இதோட ஜிம்காலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் ஸ்டோனும் கெம்பு ஸ்டோனும் கலந்து வந்துடும். நல்ல பெரிய சைஸ் ஜிம்கா பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 750. உங்களுக்கு வெறும் ஜிம்கா மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஜிம்கா மட்டும் பார்த்தீங்கன்னா 350 வரும். 350. ஜிம்காவோட ரேட் பார்த்தீங்கன்னா 350.